ஈரான் அமெரிக்காவினுடைய யுத்தம் அப்படிங்கிறது. உண்மையிலேயே இரண்டு பேருமே ஏதோ கோல்டு வார்ல மோதிக்கிற மாதிரியே மோதிக்கிறாங்க. அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொல்றாங்க, ஈரான் நான் சொல்ற மாதிரி கேட்கணும், அப்படி அணு ஆயுதத்துக்கான அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடலை ஈரான் அப்படின்னு சொன்னாங்கன்னா நான் என்ன செய்வேன், ஈரான் மீது போர் தொடுத்து ஆயுதங்களை வைத்து ஈரானுடைய கையெழுத்தை வாங்குவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் மீது ஒரு நாடு போர் தொடுக்கிறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன், திரும்ப நாங்கள் அடிக்கிறதுக்கு அணு ஆயுதத்தை வச்சு அடிக்க வேண்டியதாக இருக்கும், அதை வீணா நீங்கள் சோதிச்சு பார்க்காதீங்க அப்படிங்கிற தகவலை கொடுத்துருக்காங்க. ஸோ ஈரானுடைய இந்த மிரட்டலை இப்போது எல்லா நாடுகளும் உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக ரஷ்யா இதற்கு ஈரான் பக்கத்தில் தான் நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே ரஷ்யா இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தத்தில் காசா அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலினுடைய நிலைப்பாட்டையும் ஹமாஸ் அவங்க கண்டிப்பாக இஸ்ரேல் சொல்வதை கேட்டே ஆக வேண்டும் அப்படிங்கிறத கரண்ட் சுச்சுவேஷன் பேஸ் பண்ணி என்னால் அக்செப்ட் பண்ண முடியலை, இஸ்ரேலுக்கு ஆதரவாக மட்டும் அமெரிக்கா எடுக்கக்கூடிய இந்த முடிவுக்கு எங்களால் ஓகே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி நேரடியாகவே அமெரிக்கா இஸ்ரேலினுடைய அந்த ஒரு முடிவுக்கு விமர்சனத்தை கொடுத்திருக்கிறது ரஷ்யா.